வணக்கம், இது உங்கள் Chennai Talkies channel. தமிழ்நாட்டில் பெருகி வரும் கோயில் கொள்ளை, கடவுளுக்கு மதிப்பா பணத்திற்கு மதிப்பா என்று பொதுமக்களிடையே எழும் கேள்விகள். இன்று தமிழ்நாட்டில் பல்வேறு பெருமை மிக்க சக்தி வாய்ந்த கோயில்கள் எத்தனை எத்தனையோ. ஆனால் அங்கெல்லாம் சிறப்பு நுழைவுச் சீட்டு, சிறப்பு அர்ச்சனை சீட்டு, சிறப்பு காலசாந்தி பூஜை சீட்டு, சிறப்பு அபிஷேக சீட்டு என்று எதற்கெடுத்தாலும் சிறப்பு சீட்டு என்ற பெயரில் கோயில்களில் பாமர மக்களின் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டும் வசூல் வேட்டை நடந்து வருகிறது. மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் இது போன்ற கோயில்களில் அதிக பணம் வசூல் செய்யும் சம்பவங்கள் மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்துகிறது என்று பொதுமக்கள் வருத்தம் தெரிவித்துள்ளனர். மனக்கஷ்டம் என்று கோயிலுக்கு வந்தால் வாழ்க்கையில் பணக்கஷ்டம் ஏற்படும் நிலை இது போன்ற கொள்ளையர்களால் ஏற்படுகிறது என்று புகார் தெரிவிக்கின்றனர் கோயிலுக்கு வரும் பக்தர்கள். இறைவனுக்கு காணிக்கை செய்யத்தான் வருகிறோமே தவிர மனிதர்களுக்கு அல்ல என்ற கோபமும் பக்தர்களிடையே பெரிதும் காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள தலை சிறந்த கோயில்களில் ஒன்றான சிறப்புமிக்க திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஆண்டவர் திருக்கோயிலில்தான் இந்த அவல நிலை. இது இந்த கோயிலில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கிற சிறப்புமிக்க எல்லா கோயில்களிலும் தான் இந்த அவல நிலை தற்போது நிலவிக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களிடமும் கோயிலுக்கு வரும் பக்தர்களிடமும் அனாவசியமாக பணத்தை வசூல் செய்வது அநாகரிகமற்ற செயலாகும். நாளுக்கு நாள் பெருகி வரும் அன்றாட பொருட்களின் விலையேற்றத்தால் பாதிக்கப்பட்ட நடுத்தர மக்களுக்கு இது போன்ற செயல்கள் மிகவும் மோசமான சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. ரூபாய் 10 ஆரம்பித்து 50, 100 ரூபாய், 150 ரூபாய், 300 ரூபாய் என சிறப்பு நுழைவுச்சீட்டு என்பது பட்ட பகலில் கோயில்களில் நடக்கும் மிகப்பெரிய கொள்ளை சம்பவம் ஆகும். அது மட்டுமல்லாமல் விசேஷ நாட்களில் கட்டணம் மாறுபடும் என்ற அறிவிப்பும் நம் கைகளில் இருக்கும் பணத்தை ஈவு இரக்கமின்றி கொள்ளையடிக்கும் செயலாகும். மேலும் கோயில்களில் முடிக்காணிக்கை செய்யும் இடத்திலும் லஞ்ச வேட்டை அதிகளவில் நடப்பதாகவும் பக்தர்கள் கூறுகின்றனர். அரசு நிர்ணயித்த கட்டணங்களை விட அதிகளவில் கோயில் கவுண்டர்களில் பணம் வசூல் செய்வது கோயிலுக்கே இனி போகக்கூடாதா சாமி என்ற மனநிலை ஏற்படுத்துகின்றதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். விபூதி, சந்தனம், குங்குமம் என்று சாமி பிரசாதம் கூட ரூபாய் 10 கொடுக்கப்பட்டால்தான் தரப்படுகிறது பழனி ஆண்டவர் திருக்கோவிலில். அரசு இது போன்ற கோயில்களில் நடக்கும் வசூல் வேட்டைகளில் கவனம் செலுத்தி அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூல் செய்யும் கோயில் நிர்வாகத்தின் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று Chennai Talkies channel சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோஸ் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. நம்ம Chennai Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் கொடுங்க.